படுகொலை செய்யப்பட்ட ஜமாத் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் உருவப்படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பகுஜன் ஜமாத் கட்சியின் தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று எட்டு பேர் கொண்ட கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதற்கு பல்வேறு அரசியல் கட்சியினரும் கடும் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் ஈரோடு திருப்பூர் மண்டல விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பவானியில் பகுஜன் ஜமாத் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினர்.